மாவீரன் பகத்சிங் தொண்ணூத்தி மூன்றாவது நினைவு தினத்தை முன்னிட்டு பகவத்சிங் ரத்ததான கழகம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி தனியார் திருமண மண்டபத்தில் மாவீரன் பகத்சிங் ரத்ததான கழக ஒருங்கிணைப்பாளர் காளிதாஸ் தலைமையில் மனித நேயத்தை வலியுறுத்தி தென் மாவட்ட அளவில் பள்ளி மாணவர் மாணவிகளுக்கான யோகா போட்டி நடைபெற்றது. யோகா போட்டியில் மாவட்ட அளவிலான நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம் உள்பட்ட மாவட்டத்தை சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் யோகா போட்டியில் கலந்து கொண்டு பல்வேறு ஆசனங்களையும் செய்து மாணவ மாணவிகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை பெற்று முதலிடத்தை தூத்துக்குடி மாவட்டம் கடலையூர் செங்குந்த தொடக்க பள்ளியும், ஒன்றாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் நெல்லை மாவட்டம் சங்கர் நகர் சங்கர் நகர் கீதா கிருஷ்ணமூர்த்தி வித்யாலயா பள்ளியும், மூன்றாம் இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த பால வித்யாலயா பள்ளியும் பெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை பாராட்டி பரிசுகளை வழங்கினார்.
தானத்தை ரத்த தானத்தை ஆண்டுதோறும் வழங்குவார்கள். அந்த நிகழ்ச்சியும் சரி, அந்த மீரா மண்டபத்தில் அடிக்கடி நிகழ்ச்சி வைப்பாங்க. இங்கே அன்பு சகோதரர் ரமேஷ், விநாயகர் ரமேஷ் தலைமை தாங்கிறது மட்டும் இல்லை, இந்த மண்டப.